குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இன்று இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமண பேச்சை எடுத்தாலே தடை தாமதம் ஆகும் ராசிகள் யாவை எனவும் திருமண தடை நீங்க அதற்கான பரிகாரம் குறித்தும் தெளிவாக பார்க்க உள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமண தடை ஏற்படும் ராசிகள் சிம்மம், கன்னி, விருச்சிகம், கும்பம் மற்றும் மீனம் ஆகும். இந்த ஐந்து ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன்கள் பரிகாரத்துடன் தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். ஒவ்வொரு ராசியாக வரிசையாக பார்க்கலாம் வாங்க. சிம்மம். அன்பான சிம்மராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படிப்பு அல்லது வேலைக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல முயற்சித்தால் நிச்சயம் கைகூடும். பணி சுமை அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளில் தடை தாமதம் ஏற்படும். ஏற்கனவே திருமணமான தம்பதியர் இடையே அடிக்கடி கருத்து வேறுபாடு, மனக்கசப்பு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. ஆகவே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆண்டின் பிற்பாதியில் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். எதிலும் பற்றற்ற மனநிலை இருக்கும். யாரிடமும் சேராமல் தனித்து இருக்கவே விரும்புவீர்கள். சுறுசுறுப்பு இல்லாமல் மந்தமாக காணப்படுவீர்கள். உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய காலம் இது. மேலும் குடும்பத்தில் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் வீண் அவமானங்களை சந்திக்க நேரிடும். கூட்டு தொழில் செய்வோர் கூட்டாளிகளிடம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. பண விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. மேலும் நண்பர்கள் இடமும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மொத்தத்தில் பிறக்கவிருக்கும் புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசியினருக்கு மிகவும் கடினமான காலமாகவே இருக்கும். உங்களின் கஷ்டங்களை தவிர்க்க சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் அங்கு அமைந்துள்ள நவ கிரகங்களையும் வணங்கி வரவும். தினம்தோறும் வீட்டை விட்டு படிப்பிற்காகவோ வேலைக்காகவோ வெளியில் செல்லும் முன் அருகில் உள்ள விநாயகரை வணங்கிவிட்டு உங்களின் அன்றைய நாளை தொடங்குங்கள்.
மேலும் நம் கஷ்டகாலங்களில் நமக்கு என்றுமே உற்ற துணை நமது குலதெய்வமே ஆகும். ஆகையால் அமாவாசை தோறும் உங்களின் குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களின் குலதெய்வத்தை மனமுருகி வேண்டி வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும்.
கன்னி. கன்னிராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பண மழையில் நனைய தயாராய் இருங்கள். படிப்பு அல்லது வேலைக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டு. முன்பின் அறிமுகமில்லாத அந்நியரால் பெரும் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். தொழில் அல்லது வேலையில் நேர்மையாக இருப்பீர்கள். உடன் வேலை செய்பவர்கள் அல்லது உங்களிடம் வேலை செய்பவர்களும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவீர்கள். இதனால் தொழில் அல்லது வேலை செய்யும் இடத்தில் சில சிக்கல்கள் உண்டாகக்கூடும். ஆண்டின் முற்பாதியில் திருமண பேச்சுவார்த்தையில் தடை தாமதம் ஏற்படும். மேலும் ஏற்கனவே திருமணமான தம்பதியர் இடையே கருத்து வேறுபாடு, மனக்கசப்பு உண்டாகும். எனினும் இவை அனைத்தும் ஆண்டின் பிற்பாதியில் சரியாகிவிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொழில் தொடங்க உள்ளீர்கள் என்றால் கன்னி ராசியினர் கூட்டுத் தொழில் செய்யும் எண்ணத்தை கைவிடுவது நல்லது. தனியாக தொழில் செய்வதே சிறப்பு. ஏற்கனவே கூட்டுத் தொழில் செய்வோர் கூட்டாளிகளிடம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மேலும் உங்களின் நண்பர்கள் மீதும் கவனம் தேவை. நண்பர்களிடம் இருந்து விலகி இருப்பதும் நன்மையே. தாய் தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. மாணவர்கள் சற்று சோம்பல்தனத்தை தூக்கி எறிந்துவிட்டு கடினமாக முயன்று படித்தால் நல்ல பிரகாசமான சிறப்பான வெற்றி நிச்சயம். சனி மற்றும் பிரதோஷம் தோறும் சிவபெருமானை வணங்கி வரவும். நல்லதே நடக்கும். விருச்சிகம். அன்பான விருச்சிகராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பாதியில் படிப்பு அல்லது வேலைக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல முயற்சி செய்தால் அது கைகூடும் வாய்ப்பு உண்டு. ஆண்டின் பிற்பாதியில் கோவில், குளம் என ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். குழந்தைகளின் உடல் நலத்தில் கவனம் தேவை. புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். திருமண பேச்சுவார்த்தையில் தடை தாமதம் உண்டாகும். திருமணமான தம்பதியரிடையே சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் விவாதங்களை தவிர்க்கவும். கடினமாக முயன்றால் தொழிலில் வெற்றியை காணலாம். தொடர்ந்து அமாவாசை தோறும் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல தவறாதீர்கள். தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் சிவபெருமானை வணங்கி வாருங்கள். கஷ்டங்கள் குறைந்து நன்மை உண்டாகும். கும்பம்.
கும்பராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெய்வீக ஸ்தலங்கள், சித்தர் சமாதி போன்றவற்றிற்கு சென்று வருவீர்கள். பிரம்மாண்டமான சிந்தனைகள் உண்டாகும். பெரிய அளவிலான பேராசைகள் கொள்வீர்கள். திருமண பேச்சை எடுத்தாலே தடையாகும். திருமண விஷயத்தில் தேவையற்ற சிக்கல்கள் வரும். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள், மனக்கசப்பு உண்டாகும். ஆகையால் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பண வரவில் தட்டுப்பாடு இருக்கும். அடிப்படை கல்வி பயிலும் சிறு குழந்தைகளின் கல்வியில் தடுமாற்றம் இருக்கும். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உயர்கல்வி அல்லது வேலை காரணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். திருமணமான தம்பதியர் இடையே தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கூட்டுத் தொழில் சரி வராது, சற்று மந்தமாக இருக்கும். கூட்டாளிகளிடம் சற்று கூடுதல் கவனம் தேவை. நண்பர்கள் நம்பகத்தன்மை உடையவர்களா என்பதில் கவனமாக இருப்பது நல்லது. மாதந்தோறும் வரும் அமாவாசை தவறாது உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தை மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்தின் அருளால் அனைத்தும் நன்மையாகும். மீனம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சற்று பொறுமையாக இருந்து அனைத்து சூழ்நிலைகளையும் சற்று கூடுதல் கவனத்துடன் கையாள்வது நல்லது. உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நேரம் இது. செய்யும் வேலையை தொடர்ந்து செய்யவும். புதிதாக எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம். புதிதாக வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்று எதுவும் வாங்கவும் வேண்டாம். திருமண பேச்சையும் தள்ளி வைப்பது நல்லது. மே மாதத்திற்கு பிறகு தற்போது உள்ளதை விட சற்று காலம் மாறும். சில நல்ல விஷயங்கள் நடைபெறும். உயர்கல்வி மற்றும் வேலைக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. தொழிலில் உள்ள பிரச்சனைகள் தீரும். பண வரவு அதிகரிக்கும். உடல் நலம் சீராகும். மாணவர்களுக்கு சிறப்பான காலமாக அமையும். தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் சிவபெருமானை வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யவும். உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துகள். சுபம்.